Jallikattu dhotis and shirts from the house of Plateau.
Madurai மேற்கு ஊராட்சி ஒன்றியம் செட்டிக்குளம் ஊராட்சி தொடக்கப்பள்ளியில் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா அவர்கள் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கி முகாமினை தொடங்கி வைத்தார்கள். மதுரை மாவட்டத்தில் ஆயிரத்து எழுநூற்று ஐந்து மையங்களில் இரண்டு ஆறு நான்கு எட்டு மூன்று ஒன்பது குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த முகாமில் பிறந்தது முதல் ஆறு வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படும். இந்த சொட்டு மருந்து மையங்கள் அரசு மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிலையம், துணை சுகாதார நிலையம், சத்துணவு மையங்களில் அமைந்துள்ள சொட்டு மருந்து வழங்கும் மையங்களில் காலை ஏழு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி முதல் மாலை ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி வரை சொட்டு மருந்து வழங்கப்படும். கூடுதலாக நடமாடும் குழுக்கள் மூலமாகவும் பேருந்து நிலையம், புகைவண்டி நிலையம், விமான நிலையம் ஆகிய இடங்களில் சொட்டு மருந்து வழங்கப்படும். இந்த பணியில் சுகாதாரத்துறை மூலமாக ஆயிரத்து முப்பத்தேழு பணியாளர்கள், சத்துணவுத்துறை மூலமாக இரண்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தைந்து பணியாளர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் மூலமாக நாற்பத்திரண்டு பணியாளர்கள் உட்பட ஆறாயிரத்து நூற்று ஐம்பத்தி நான்கு பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.